அனைவருக்கும் வணக்கம். மீன் ஈஸியாக மீன் பொரிக்கணுமா? அதுக்கு இந்த பொடியை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இது மகாராஜா பொடி பொடி இந்த பொடி வந்து தூத்துக்குடியில் எங்கே எந்த கடையில் கேட்டாலும் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. மீன் பொரிக்க மசாலா. அது கூட நான் வெறும் அரிசி மாவும் ஒரு லெமனும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதிலே உப்புலாம் சேர்த்துருப்பாங்க, அதனால் நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. அதுக்கு மீனை கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு கோடு மட்டும் போட்டு வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா குளுகுளுன்ட்டு வரவி வச்சுக்கிட்டேன். வரவிட்டு ஒவ்வொரு மீனாக எடுத்து தடவி எல்லா மீனையும் தடவியாச்சு. மொத்தம் இது பன்னிரெண்டு மீன் இருந்து மீன் நிறையாங்கனால நான் ரெண்டு பாக்கெட் எடுத்திருந்தேன். உங்களுக்கு மீன் எவ்வளவோ அந்த அளவு படி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் பொரிஞ்ச உடனே அடுத்து மீனை சேர்த்துருக்கேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேன்மேலும் வீடியோக்கள் வந்து கொண்டே தான் இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வேறு எந்த பொடியுமே தேவையில்லை. சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும் அந்த மீன், மொறு மொறுன்னு அருமையாக இருந்து மீன் எல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. மீன் சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு.